திருவண்ணாமலையைச் சுற்றியுள்ள கிராமங்களில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளிடம் பத்து கோடி ரூபாய் அளவிற்கு நெல் கொள்முதல் செய்துவிட்டு பணம் தராமல் தப்பிய நெல் மண்டி உரிமையாளர் மற்றும் அவரது மனைவியை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவண்ணாமலை அடுத்த ஏந்தல் கிராமத்தில் ஜெய் கணேஷ் என்பவர் நம்மாழ்வார் இயற்கை பசுமை சங்கம் என்ற பெயரில் கமிஷன் மண்டி நடத்தி வந்தார். இவர் கடந்த இரண்டு வருடங்களாக விவசாயிகளிடமிருந்து நெல், மணிலா, மக்காச்சோளம் உள்ளிட்ட விளைபொருட்களை பெற்று பணம் கொடுத்து வந்தார். இந்நிலையில் இவர் கடந்த மார்ச் மாதம் வேட்டவலம், கீழ்பெண்ணாத்தூர், ஏந்தல், வடமாத்தூர் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயிகளிடமிருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்து அதற்குரிய பணத்தை வழங்காமல் தொடர்ந்து அலைக்கழித்து வந்ததாக தெரிகிறது. பின்னர் அவர் கமிஷன் மண்டியை மூடிவிட்டு தலைமறைவாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுக்கு தர வேண்டிய பத்து கோடி ரூபாய் பணத்தை பெற்றுத்தர வேண்டும் என கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். தனிப்படை அமைத்து போலீசார் அவரை தேடி வந்த நிலையில் ஜெய் கணேஷ் அவரது மனைவி சுதாவுடன் சென்னையில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து கீழ்பெண்ணாத்தூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அவர்களிடமிருந்து சொகுசு கார், புல்லட், இரண்டரை லட்சம் ரூபாய் ரொக்க பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.